ஹாய், இன்றைக்கி நம்ம மகத்துக்கு மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன் தான் பார்க்க போகிறோம். இது என் பெரிய அண்ணி. அவங்க வீட்டு பக்கத்தில் இருந்த மாரியம்மன் கோயில் திருவிழாவில் மகத்துக்கு மொட்டை போடுறேன்னு முன்னாடியே வேண்டியிருந்தாங்க. நாங்களும் இப்போ வரோம் அப்போ வரோம்னு சொல்லிட்டு வரவே இல்லை ரெண்டு வருஷமாக. இந்த வருஷம் நீங்கள் வந்து மொட்டை அடித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்களும் வந்தாச்சு. நாங்கள் வரும்போதே பாதி சமையல் முடிச்சிட்டாங்க. அப்புறம் வந்ததுக்கப்புறம் மணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணான். மகத்துக்கு மொட்டை அடிக்கிறதுனாலே நான் பயந்துருவேன். அவன் ஒரு இடத்துல உட்காரவே மாட்டான், ஆடிக்கிட்டே இருப்பான். அதனாலே தலையில் கீறல் வந்துடும். இந்த தடவை நான் என்ன பண்ண போகிறேனோ தெரியலன்ட்டு இருந்தேன். நல்ல வேளை மணி வந்துட்டான். அக்காவும் தம்பியும் பேசிக்கிட்டே சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளை கண்டுக்கவே இல்லைங்க. அக்காவை பார்த்ததும் சரி போடான்னு விட்டுட்டேன் நானும். இங்கே மகத்தை வச்சுக்கிட்டு நானும் அக்கா பிள்ளைங்களோட விளையாட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மகத்து பையன் கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அது வேணும் இது வேணும்னு ஒரே அட்டகாசம் பண்ணிட்டான். எங்களால் அடக்கவே முடியல. எப்படியோ அவனை சமாளித்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தா இன்னும் சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரி சரி சமையல் முடியட்டும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் நாங்கள். இந்த மணி எப்படி தான் இப்படி சமைக்கிறான்னு தெரிலங்க. இவன் கைப்பக்குவம் அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். கறியே நான் சாப்பிட மாட்டேன், ஆனால் இவன் செஞ்சால் மட்டும் நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். நாங்கள் வரதுக்கு முன்னாடியே எங்கள் அண்ணி நாட்டுக்கோழி குழம்பெல்லாம் வச்சுட்டாங்க. மணி கறி மட்டும் வறுக்கிறான். வெயில் காலம் வந்தாலே எனக்கு டென்ஷன் ஆகிடுங்க. என் மகத்துக்கும் சரி எனக்கும் சரி ரொம்ப வேர்த்துக்கிட்டே இருக்கும். ஃபேன் இல்லாமல் அஞ்சு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அப்படியே இருந்தாலும் அவ்வளோதான் வேர்த்து கொட்டிருக்கும். வெயில் வேர்வைக்கு பயந்துட்டே எங்கள் அண்ணி மொட்டை போடலான்னு சொன்னோன்னே சரி கண்டிப்பாக மொட்டையை போட்டுடலான்னு நானும் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். நேரம் போக போக எனக்கு ரொம்ப பயமாகி போச்சு. மகத்துக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஒரு இடத்துல உட்காரவே மாட்டான். இவனை எப்படி மொட்டை அடிக்க ஒரே இடத்துல உட்கார வைக்கிறதுன்னு தெரியல. குழந்தையா இருந்தப்ப எப்படியோ கை காலை பிடிச்சி அமுக்கி உட்கார வச்சாச்சு. இப்போல்லாம் கை காலை பிடிச்சி அமுக்குன்னா துள்ளிக்கிட்டு எந்திரிக்கிறான். கொஞ்சம் வளர்ந்தனால பிடிக்கவே முடியல. அவன் பாட்டுக்கு உண்ணி எந்திரிச்சானா நம்மளால் பிடிக்கவே முடியாது. நானே பயந்துக்கிட்டே இருந்தேன் என்ன பண்ண போகிறேன்னு. சரி மணி இருக்கான், மணி பார்த்துப்பான்னு ஒரு நம்பிக்கை. அதனாலே கொஞ்சம் பயம் போயிடுச்சு. எனக்கு இந்த வடை சட்டி சோறுனா ரொம்ப பிடிக்குங்க. கறி சாப்பிட்லன்னா கூட பரவாயில்ல, இது சாப்பிடாம இருக்கவே மாட்டேன். கறி வறுத்ததும் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த சட்டியில் சாப்பாடை போட்டு பெரட்ட சொல்லிட்டேன் மணியை. அவனும் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னா இதை அப்படியே தனியாக எடுத்து ஓரமாக மூடி வச்சாச்சு. இங்கே ரெண்டு பேரும் சமையல் பாருங்கள், அங்கே நான் போய் உங்களுக்காக பொங்கல் வைக்கிறேன்ட்டு வந்துட்டாங்க. நம்ம பையனுக்கு மொட்டை அடிக்கிறாங்க, நான் தானே பொங்கல் வைக்கணும் அப்படின்ட்டு வந்தேன் நான். இந்த விறகடுப்பில் பொங்கல் வச்சு பழகாதனால அது புகையில கொஞ்ச நேரம் கூட என்னால் நிற்க முடியலங்க. கண் எரிஞ்சு ஒரே அழுக வந்துக்கிட்டே இருந்தது. எங்கள் அண்ணி பரவாயில்ல இங்கிட்டு வா நான் வைக்கிறேன்னாங்க. இல்லை இல்லை நானே வைக்கிறேன்னு அங்கேயே நின்றுட்டு இருந்தேன். இந்த மகத்தும் இங்கே வந்துட்டான். அவன் கண்ணில் புகைப்படக்கூடாதுன்னு அவனை தூக்கிட்டு தனியாக போக சொல்லிட்டேன் மணியை.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னே நிற்க முடியலைங்க. எங்கள் அண்ணி பையனை ஒரு துண்டு எடுத்துகிட்டு வர சொல்லி குடுடான்னு வாங்கிக்கிட்டேன். அந்த துண்டு இல்லைன்னா அவ்வளோதாங்க அன்றைக்கி நான். எங்கடா அப்பாவும் பிள்ளையும் காணுமேன்னு பார்த்தா இங்கிட்டு தனியாக ஓரமாக வந்து ரெண்டு பேரும் கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான். அந்த கடையை பார்த்தோன்னே மகத்து மறுபடியும் எல்லாம் வேணும்னு அழுக ஆரம்பிச்சிட்டான்னு மணிகண்டன் இங்கே தூக்கிட்டு வந்துட்டான். அவங்க அப்பாவை பார்த்தா போதுங்க, இவன் எப்படி இவனுக்கு ஒரு சிரிப்பு வருதுன்னே தெரியாது, சிரிச்சுக்கிட்டே இருப்பான். நம்ம தான் பார்த்துக்கிறோம், சோறு ஊட்டுறது, குளிக்கிறது, பார்த்துக்கிறது எல்லாம் நம்ம பண்ணா. ஆனால் அவங்க அப்பாவை பார்த்தாங்க அப்படி ஒரு சிரிப்பு சிரிப்பான். மணி இருந்தாலே மகத்துக்கு ஒரு தனி சந்தோஷம்தான். அவன் பாட்டுக்கு ஜாலியாக இருப்பான். அவனை நம்ம பார்த்துக்கணுன்ற வேலை இருக்காது. மணி இருந்தால் அவனே ஃபுல்லாக டேக் கேர் பண்ணிப்பான். மணிக்கு சுருட்ட முடியறதுனால மகத்துக்கும் சுருட்ட முடியா வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேரையும் பக்கத்தில் வச்சு பார்த்தா முடி ஒரே மாதிரி இருக்கும். மொட்டை அடிக்க போகிறோமே, இந்த முடி இல்லையேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பொங்கல் பொங்க போது இங்கே வாங்க சாமி கும்பிடுங்கன்னு எங்கள் அண்ணிக்கு சொன்னதும் நாங்கள் எல்லோரும் இங்கே வந்துட்டோம். வீட்டில் இருந்தால் சாமி கும்பிட்றதில்ல, ஆனால் அந்த கோயிலுக்கு வந்தால் மட்டும் பக்தி எங்கேருந்து வருமோ தெரியாது, அப்படி ஒரு பக்தி வந்துடும் எனக்கு. இந்த பொங்கல் பொங்குற வரைக்கும் சாமி கும்பிட்டுட்டே நின்றுட்டு இருந்தேன், அங்கே பக்கத்துலேயே நின்றுட்டு. பொங்கல் பொங்க ஆரம்பிச்சிருச்சு. பொங்கல் பொங்குனதும் ரொம்ப சாமியை வேண்டிக்கிட்டேன், எல்லோரும் நல்லா இருக்கணும், மகத்து ரொம்ப நல்லா இருக்கணும், அவனுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாதுன்னு தான் முக்கியமாக வேண்டிக்கிட்டேன். பொங்கல் பொங்குனதும் அந்த தண்ணியை நானே எடுத்து ஊற்றுறேன்னு செஞ்சேன். ஆனால் என்னால் அந்த விறகடுப்பு புகையில நிற்கவே முடியலங்க. கண்ணை எரிஞ்சு ஓவராக எரிய ஆரம்பிச்சிருச்சு, கண்ணு தண்ணியாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால எங்கள் அண்ணி நானே பண்ணுறேன், நீ அங்கிட்டு நில்லுமான்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அண்ணி தண்ணி எடுத்து முடித்ததும் நானும் அரிசி போட வந்துட்டேன் சாமி கும்பிட்டு. இந்த மகத்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்துக்கிட்டே இருந்தான். இந்த புகையில என்னாலே அரிசி போட முடியல, அவனும் வந்து அரிசி போடுறேன்னு வந்து நிற்கன்னு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். புகையாக இருக்குது அங்கிட்டு போடான்னு சொன்னதுக்கே அவ்வளோ அழுக. இவனை வச்சுக்கிட்டு நான் எங்கிட்டா மொட்டை அடிக்க போகிறேன்னு ரொம்ப மறுபடியும் ரொம்ப பயம் வந்துருச்சு. பொங்கல் வச்சு முடித்ததும் மொட்டை அடிக்க வந்தாச்சு. எனக்குன்னா கண்ணில் அவ்வளோ பயம், அழுதுகிட்டே இருக்கிறான். ஒரு இடத்துல உட்காரல, கை காலை பிடிச்சி மணி எவ்வளோ உட்கார வச்சாலும் ஆடிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டான். நானும் டோராவை போட்டு உட்கார வைக்கிறேன், முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சிட்டு இருந்தோம். நல்ல வேளை மொட்டை அடிக்கிற அண்ணா இவனை பார்த்துட்டு சரிம்மா எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் பொறுமையாக அடிச்சுட்டு போகிறேன்னு சொல்லிட்டாரு. ஒரு நாலு முடி எடுத்தால் போதும் அவ்வளோ அழுக ஆடிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டான். மறு சமாதானம் பண்ணி டோராவை போட்டு உட்கார வச்சாலும் அவர் மறுபடியும் கை வச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறான்னு தெரில, அழுக ஆரம்பிச்சிருவான். இந்த மணி இல்லைன்னா அவ்வளோதாங்க. நான் அன்னைக்கு என்னால் அவனை உட்கார வச்சிருக்கவே முடியாது. அவன் அவ்வளோ டைட்டாக பிடிச்சிருந்தான், ஆடிக்கிட்டே இருந்தான். வேறு வழியே இல்லாமல் இந்த டோராவை போட்டு நானும் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் டோரா கதையை. இந்த டோரா கூட சேர்ந்து நானும் சொல்கிறத பார்த்துட்டு கோயிலுக்கு வந்த எல்லாரும் என்ன தான் பார்த்துட்டு இருந்தாங்க. யார் பார்த்தா என்னங்க, நம்ம புள்ள அழுகக்கூடாதுன்னா நம்ம தான் கோமாளி வேஷம் போடணும். இந்த மொட்டை அடிக்கிறவர் பரவாயில்லைங்க, என் பையனை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக அடித்தாருங்க. இவன் எப்படி ஆடுறான் எப்படி அசைறான்னு கொஞ்ச நேரத்துலேயே கண்டுபிடிச்சிட்டாரு. எப்படியோ ஒரு வழியாக பாதி மொட்டை அடித்ததுக்கப்புறம் தாங்க எனக்கு ரிலீஃபாக இருந்தது. அப்பாடா, இப் இதுக்கு மேலே இவனை வச்சுட்டு மீதி மொட்டையை அடிச்சிடலாம், இப்படியே டோராவை போட்டு காமிச்சா வேலை முடிஞ்சிரும்னு நினச்சேன்.
மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க கை வச்சதும். எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. தண்ணி கொடுத்து எங்கள் அண்ணி பக்கத்துலேயே உட்காந்து விசிறிக்கிட்டே இருந்தாங்க. அது பத்தாதுன்னு எங்கள் அண்ணி பொண்ணும் விசிறி, அப்பா ஒரு வழியாக இவனுக்கு மொட்டை அடிக்கிறதுக்குள்ளே எனக்கு பாதி உயிர் போயிடுச்சு. குடும்பமாக சேர்ந்து போராடி ஒரு வழியாக இவனுக்கு மொட்டை போட்டு முடிச்சாச்சு. நல்ல வேலைங்க எங்கள் அண்ணி பசங்க இருக்கனால இவன் கொஞ்சம் அழுகாமல் இங்கே வந்து விளையாடிட்டு இருக்கான். இல்லைன்னா அவ்வளோதான், ஒரே அழுகாச்சு தான். மொட்டை அடித்து பார்க்கவும் இந்த சைனாவில் இருக்க மங்க் மாதிரி ஆயிட்டான் மகத்து. கோவில் எங்கள் அண்ணி வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்தனால ரொம்ப வசதியாக போச்சு. மொட்டை அடித்து வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து குளிக்க வச்சாச்சு. மகத்தை குளித்து ரெடி பண்ணி நாங்களும் சாமி கும்பிட கிளம்பிட்டோம். சாமி கும்பிட்டு தட்டில் காசு போடுடான்னு மகத்து கையில் காசு கொடுத்தா அவன் விளையாட்டு பொருள்னு நினச்சி அதை கையிலேயே வச்சுக்கிட்டான். கொடுக்கவே இல்லை. அதை பிரித்து பார்த்து மடித்து வச்சு அப்படியே விளையாடிட்டு இருந்தான். சரி நாங்களும் போடான்னு விட்டுட்டோம். குட்டியாக சந்தன குங்குமம் வச்சு திருநீர் பூசியிருந்தேன். இதை பார்த்துட்டு எங்கள் அண்ணி போடி நான் பட்டை போட்டு என் பையனை முருகராக்க போகிறேன்னு பட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா இந்த பையன் அப்படி தாங்க இருந்தான் முருகர் மாதிரியே. மொட்டை போட்டதுனால அப்படி இருக்கானா இல்லை பட்டை போட்டதுனால அப்படி இருக்கானான்னு தெரில. ஏதோ ஒன்று பட்டை போட்டு அழகாக குட்டி முருகராட்டமே இருந்தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் அண்ணி வீட்டு பக்கத்தில் இருக்க மாரியம்மனுங்க. வாங்க அப்படியே சாமி கும்பிடலாம். சாமி கும்பிட்டு முடிச்சோன்னு நமக்கு என்ன வேலைங்க, உட்காந்து தேங்காய் திங்கிற வேலை தான். நான் அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கடா இவன் மட்டும் தேங்காய் திங்கிறா மகத்தை காணோன்னு பார்த்தீங்களா? அவன் சாமி கும்பிட்டு முடிச்சோன்னே அப்பாவும் பையனும் எஸ்கேப் ஆயிட்டாங்க. நானும் என் மாமாவும் உட்காந்து தேங்காய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்பாவும் பையனும் எஸ்கேப் ஆகினாங்களே, எங்கடா ரொம்ப நேரமாக காணோன்னு தேடிட்டு வந்தா எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அடி உதை குத்து அப்படின்னு மணி சொல்கிறா, இவனும் பண்ணுறான் மகத்தும். எனக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு, எப்படா இவன் இதெல்லாம் பண்ணான் அப்படின்னு கேட்டால் நான் டெய்லி சொல்லி கொடுத்தேன் அப்படின்றான். சூப்பராக பண்ணாங்க மகத்து. எங்கள் அண்ணி வந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணதெல்லாம் போதும், முதல்ல வந்து சாப்பிடுங்கன்னு கூப்பிட்டுட்டாங்க. பசி ரொம்ப இருந்தது, அதனால நாங்களும் சாப்பிட வந்துட்டோம். மணியோட சமையலை குறையாங்க சொல்ல முடியும். சாப்பாடு சூப்பராக இருந்தது. நானும் கொஞ்சம் நிறையாவே சாப்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். பாய்.